வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி. தலைவர், இந்த thiruparankundram பரபரப்பா சென்று கொண்டு இருக்கு, அது என்ன சிக்கல் அப்படியே விளங்கப்படுத்துங்க.
முதல்ல thiruparankundram கோயிலுக்கு மேல வந்து அதாவது இஸ்லாமியர் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலம் இருக்கிறதாகவும், அதுல வந்து இப்ப மகாதீபம் ஏற்றதற்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை அனுமதி கொடுத்திருக்கு
ஆ ம்
அப்படிங்கிறது செய்தி. அதன் மேல வந்து இந்து சமய அறநிலையத்துறை மேல்முறையீடு செல்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவல் தான் வந்திருக்கு.
ம் ஆ சரி. அந்த பாரம்பரியமா கார்த்திகை தீபம் ஏற்றுவது இயல்பு தானே?
அதாவது கோயிலை பொறுத்தவரை வந்து அதுதான் மரபும் கூட.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஏற்றப்பட்ட தீபம் வந்து அதன் பிறகு தடுக்கப்பட்டிருக்குன்னா இதற்கு யார் காரணம்?
ஏன்னா வந்து
இது என்ன அறம் சார்ந்த நிகழ்வா என்ன?
இல்லை, இது இது வந்து செய்தி என்னன்னா வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு உங்களுக்கு தெரியும் வழிபாட்டு தலங்களை பொறுத்தவரை அது முறைப்படி பராமரிக்கக்கூடிய ஒரு சூழலில் அன்றைக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய மலை முழு முழுவதும் வந்து முருகன் பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதுதான்.
ம் ம் நிலம்தான். ஆமா. ஆ
அது மட்டும் இல்ல, உங்களுக்கே நன்றாக தெரியும், இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுமே அதை சார்ந்த இடங்களாகத்தான் இருந்திருக்கிறது.
ம் ம்
இது வந்து இடை இடைப்பட்ட காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள், அதாவது இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அங்கு ஒரு வழிபாட்டு தலம் இருப்பதும், அதன் பிறகு அவர்கள் ஏதோ ஆமா நினை நினைவு நினைவிடம் நினைவிடம் அதாவது இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து அன்றைக்கு இருந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தியது எல்லாரும் வெட்ட வெளிச்சம்.
ம் ம் அது வழிபாட்டு தலம் இல்லையா? தர்காங்கிறது வழிபாட்டு தலம் கிடையாது, அது சுடுகாடு. ம் ஆ
குறிப்பாக இஸ்லாமிய படையெடுப்பின் போது இருந்த இந்து கோயில்கள், குறிப்பாக வழிபாட்டு தலங்கள் அத்தனையிலுமே அவர்களுடைய தலையீடு இருந்திருக்கிறது என்பது உண்மை, வரலாற்று ரீதியாக.
ஆ ஆ சரி, அது வரலாறு. இப்பொழுது வந்து அந்த ஒளி ஏற்றுவதற்கு தமிழ்நாடு அரசு ஏன் தடை போடுது?
ஆமா, அது அது தவறான ஒரு நிகழ்வு. என்னன்னா, மதுரை உயர்நீதிமன்றம் எத்தனையோ உங்களுக்கு நல்ல உத்தரவும் இருக்கு, எதிரான உத்தரவும் கொடுத்துருக்கு.
ஆ ம் ம்
இந்த உத்தரவை பொறுத்தவரை மக்களுக்கு வந்து என்ன மரபு, அதாவது இதை வந்து நம்ம வட மாநிலங்களோட ஒப்பிடுவதோ அரசியல் ரீதியாக வந்து அது வந்து பாரதிய பாரதிய ஜனதா எடுக்கிறது அப்படிங்கிற செய்திக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 ஆ ஆ
இது இது முழுமையாக வந்து என்னன்னா, இருக்கக்கூடிய thiruparankundram மலையில் வந்து மகாதீபம் ஏற்றுவது மரபு.
இத வந்து தடை போடுதுன்னா அதற்கு இப்ப இது யாருக்கான அரசுன்னு சொல்றது?
அது அதுதான் அதுதான் அது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும்.
அப்ப அப்ப திராவிட மாடல் வந்து வாக்குக்காக தானே செயல்படுது.
அதாவது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இல்ல இல்ல அதான் நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ம்.
அதாவது உங்களுக்கு தெரியும், நல்லதை ஆதரித்து அல்லதை எதிர்க்கக்கூடிய மனநிலை தான் நம்ம இருக்கோம். நமக்கு வந்து ஆமா
அதனாலதான் உங்களிடம் இந்த கேள்வியை நான் எழுப்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு.
முழு முழுமையா வந்து இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை ஆதரித்து பேசுவதோ அல்லது முழுமையாக எதிர்த்து பேசுவதோ நமக்கு அவசியம் இல்லை.
ம் ம் இதுல அறம் சார்ந்து நிற்கிறோம் நம்ம.
சமூகத்தில் நிலக்கூடிய ஆமா, இது அறம் சார்ந்தது மட்டுமல்ல, அறநிலையத்துறை வந்து சரியான முடிவு எடுத்திருக்க வேண்டும். இது வந்து மகாதீபம் ஏற்றுவதை மக்களுக்கான முயற்சியில விட்டிருந்தால்
அது பாட்டுல இயல்பா நடந்திருக்குமே.
அது அது வந்து இஸ்லாமியர்கள் கூட இதற்கு ஒன்றும் பெரிதாக எதிர்ப்பு தெரியல
இது அரசியலுக்காகத்தானே நடத்தப்படுது.
அரசியலுக்காக. அதாவது உங்களுக்கு இன்னொரு செய்தியை நான் சொல்லி குறிப்பிட்டுறேன்.
ம் ம்
கடந்த கால வரலாறே உங்களுக்கு தெரியும். கோயில்களுக்குடைய அந்த நிலங்கள் என்பது அன்றைக்கு இருந்த நம்முடைய தமிழ் மரபில் இருந்ததையெல்லாம் மாற்றி தந்த வரலாறு உண்டு.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் thiruparankundram முருகன் ஆலயத்திற்குட்பட்ட அந்த மலையை வந்து முழுமையாக வந்து முருகனுடைய கட்டுப்பாட்டில், அந்த கோயிலுக்கு கட்டுப்பாட்டில் இருந்த வரை பிரச்சனை இல்லை.
ம் ம் முருகன் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் நம்ம ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் இது இந்துக்களின் நாடு தானே.
அது இந்துக்களின் நாடுங்கிறது இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன், கோயில்களுக்கான இடங்களை வந்து தனியார்களுக்கோ வக்பு வாரியத்துக்கோ இஸ்லாமியர்களுக்கோ தருவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
ம் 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 ஆ ஆ ம்
ஏனென்றா உங்களுக்கு நல்லா தெரியும், கோயில்களுக்கான இடங்கள் என்பது நம்முடைய குறிப்பாக தமிழ்நாட்டில் அது வந்து முழுமையாக அந்த கோயிலுக்குள்ள வளர்ச்சிக்காகவும் அது சார்ந்த பணிகளுக்காகவும் கொடுக்கப்பட்ட நிலங்கள்.
ம் ஆமா ஆமா
அந்த நிலங்கள் இன்றைக்கு வந்து அரசியல்வாதிகளாலும் மற்ற வேறு வேறு சில நபர்களாலும், குறிப்பாக கொடை என்ற பெயரில் வக்பு வாரியத்திற்கும் கொடுக்கப்படுகின்ற நிகழ்வுகள் தவறானது.
ஆமா. அண்மையிலே ஒரு கணக்குல சொன்னாங்களா இல்லையா, ஒன்பது லட்சம் ஏக்கரா இந்தியா முழுவதும்.
ஆமா, முழுவதும் இருக்கு. அது மூலம் பாத்தீங்கன்னா பல்வேறு அதாவது சமூகங்களுக்கான இடங்களை கூட பிடித்து வேறு நபர்களுக்கு கொடுக்கின்ற அந்த காரணமும் இருக்கிறது.
ம் ம் ம்
உங்களுக்கு மடங்களுக்குரிய இடங்கள் ஒரு
ம் சரி, இந்த நிகழ்வுல தமிழ்நாடு அரசை இப்ப மேல்முறையீடு போற அளவுக்கு தமிழ்நாடு அரசு வருதுன்னா என்ன கரணியம்?
இது இது வந்து இதுல இதுல ரெண்டு விதமான நீங்க பார்க்கலாம்.
ம்
ஒண்ணு, இஸ்லாமியர்களை வந்து திருப்திப்படுத்துவதற்காக, அது தவறான முடிவு.
ம் ம்
ஏன்னா எந்த ஒரு இஸ்லாமியரும் அந்த இடத்துல மகாதீபம் ஏற்றுவது குறித்தோ, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு நன்றாக தெரியும், வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது போன்ற நிகழ்வுகளில் இஸ்லாமியர்களோ இந்துக்களோ மத ரீதியாக வேறுபட்டு நிற்பதில்லை.
எதிர்ப்பு தெரிவிக்கல. ம் ம் அவங்க இது அதான் நம்ம பல இடங்கள்ல பாக்குறோம். இந்துக்கள் வந்து நடைப்பயணம் போறாங்க, இஸ்லாமியர்கள் உதவி செய்யறாங்க, அதெல்லாம் வேற.
இல்ல ஆமா, உங்களுக்கு ஒரு முக்கியம், ஆமா உங்களுக்கு உங்களுக்கு
ஆனா கட்சிகள் தான் இதுல அரசியல் செய்யுது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய அமைப்புகள் கூட திராவிட கட்சியோட சேர்ந்துகிட்டு எதிர்ப்பு தெரிவிக்குது நீதிபதிக்கு.
ஆமா உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி.
ம்
பழனி திருக்கோயில் இருக்கிறது இல்லையா?
ஆமா.
பழனி திருக்கோயிலை வந்து அங்க இருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாட்டு நடந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு பகுதியிலிருந்து இஸ்லாமியர்கள் பழனி பாபா வாழ்க, நான் சொல்றது பழைய அவர் இரு பழனி பாபா இருந்தார் இல்லையா, அவரு சொல்ல நான்
ம் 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 ஆ அவருக்கே பாருங்க, அந்த பழனிங்கிற பெயரை தானே அடைமொழியாவே கொடுத்திருக்கிறாங்க, ஏற்றிருக்காங்க.
வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க இல்ல அது அது அந்த காரணத்தினாலதான் அது அவர் அவர் வச்சுக்கிட்டாரு அதை.
ஆ ஆ
முருகனை வந்து அவங்க என்ன சொல்றாங்க, பழனி பாபா
ஆமா
அப்படின்னு சொல்லி அவரை வந்து அவங்க அந்த இடத்துல வந்து வாழ்த்தி கோஷம் போடுகின்ற நிகழ்வு நடக்கும்.
ஆ நடக்குது. ம்
அது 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 இது வந்து சமூக நல்லிணக்கத்திற்கு உதாரணமாகவும், இன்னொன்று மத ரீதியாக ஒருவரை ஒருவர் நம்ம பிளவுபடுத்த முடியாது என்பதற்கான ஒரு நிகழ்வாக நான் கருதுகிறேன்.
ஆ ஆ அவரு அவரு உறுதியா இருந்துட்டு போன அவரு.
ஆமா, இன்னொரு செய்தி என்னன்னா,
ம்
இஸ்லாமியர்கள் தமிழர்களுடைய மரபு தான் இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஒன்றும் அவங்க வந்து வேற
ஆமா ஆமா உண்மை. அந்த அந்த வம்சாவளி தானே,
வேற எங்கேயும் இருந்து வந்தவங்க கிடையாது.
வழிபாட்டு முறை மட்டும்தான் வேற ஒழிய அவங்க தமிழர் வம்சாவளி தானே,
உங்களுக்கு அது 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 ஒரு ஒரு சமய ரீதியான வழிபாட்டு உரிமை, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அது மாதிரி பாத்தீங்கன்னா,
அப்ப அதை பயன்படுத்தி இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை செய்யும் போது,
ஆமா, இன்னும் திராவிட ஆட்சியாளர்கள் நான் சொல்றதை விட இது ஒட்டுமொத்தமாக நீங்க எல்லா அரசியல்வாதிகளும் பாருங்க,
ஆமா ஆமா யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
இது வந்து இது போன்ற செய்திகளை வந்து மகா, நான் என்ன சொன்னேன், அது நீதிமன்றம் ஒருவேளை அவர்கள் வந்து இந்துக்களுக்கு ஆதரவாகவே கொடுத்துட்டு போகட்டுமே, என்ன இருக்கு?
ம் ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், மகாதீபம் ஏற்றுகின்ற நிகழ்வை நீங்க என்ன சொல்ற, திருவண்ணாமலையில் ஏற்றுகின்ற நிகழ்வு இப்போ பல இடங்களிலும் பரவலாக இருக்கிறது, உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆ
மலையில் தீபம் ஏற்றுவது என்பது அறிவியல் பூர்வமாக என்ன சொல்றாங்கன்னா, அந்த இந்த குறிப்பாக அந்த பனிக்காலம் மழைக்காலம் இருக்கு இல்லையா, மகா தீபம் ஏற்றுகின்ற அந்த மரபு, தீபம் ஏற்றுகின்ற மரபு உங்களுக்கு அந்த சபரிமலை உட்பட இருக்கிறது காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு அந்த அதாவது அந்த அந்த குளிர்காலத்திற்கு அது அந்த அந்த மகாதீபத்தின் வாயிலாக வருகின்ற அந்த வெப்பம், வெப்ப கதிர்வீச்சு
ம் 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 ஆ ஆ ம் ஆ ஆ தணிக்கும், குளிரை தணிக்கும்.
அது அவசியமாக மலைப்பகுதியில் ஏற்றும் போது அது முழுமையாக அந்த பகுதியை வந்து ஒரு வெப்ப வெப்ப வெப்பத்திற்குரியதாக ஆக்கும்.
ஆமா ஆமா ஆ ஆ
இது அறிவியல் பூர்வமானது.
அறிவியல் பூர்வமாக செய்த அனைத்தையும் தான் மூட நம்பிக்கைன்னு சொல்லி நம்மள்ட்ட இருந்து முற்றிலுமாக த புறந்தள்ள வை வைத்து விட்டது திராவிடம்.
இந்த ஆமா, அது அந்த அந்த அதெல்லாம் எதா இருந்தாலுமே தவறு. அதே மாதிரி இந்த நிகழ்வு குறித்து பேசுகின்ற போது இது மகாதீபம் ஏற்றுகின்ற முயற்சி இந்து சமய அறநிலையத்துறையும் இணைந்து குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அழைத்து கூட அதை செஞ்சிருக்கலாம்,
ம் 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 அது நல்லிணக்கத்தோட அழகா செய்யலாமே அரசாங்கம்.
அது செஞ்சிருக்கலாம்.
ஒரு அமைதியை விரும்புற அரசாங்கம் அதை தானே செய்யணும்.
அதாவது உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும், பல நிகழ்வுகளுக்கு அவர்கள் சீர்கொண்டு வருவதும், அவர்கள் அவர்களுடைய கந்தூரி விழாக்களுக்கு நம்மளுடைய இந்துக்கள் சென்று சந்தன காப்பு செய்வதும் நடக்கிறது.
ம் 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 நடக்குது. ஆ ஆ
நம்ம பகுதியிலே உங்களுக்கு தெரியும், புலிவளம் கந்தூரி, நம்ம துறையூர் புலிவளம் புலிவளம் கந்தூரி விழாவிற்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இந்துக்களை அழைத்து அவர்களை மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கின்றன.
ஆமா ஆமா நடக்குது. ஆ ம் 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 ம்
இந்துக்கள் சமயபுரத்திற்கு உங்களுக்கு நடைபயணமாக செல்கின்ற இஸ் இஸ்லாமியர்கள் குளிர்பானங்கள் வழங்குகின்ற செய்தியை பார்க்கிறோம்.
ஆமா ஆமா உண்மை. மக்களுக்குள்ள இந்த சிக்கல் இல்ல.
மக்கள் மக்களுக்குள்ள மக்களுக்குள் தெளிவாக இருக்கிறார்கள், மக்களுக்கு அன்பாக இருக்கிறார்கள், உறுதியாக இருக்கிறார்கள், சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்கிறார்கள்.
ம் ம்
என்னை பொறுத்தவரை சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு கூட இப்போது இஸ்லாமியர்கள் வரக்கூடிய சூழல் இருக்கிறார், வரக்கூடிய சூழல் நான் பார்க்கிறேன்.
வருகை தராங்க, வருகை தராங்க.
நீங்க என்ன
எல்லா விழா இடத்துலயும் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவங்க அந்த இதை வந்துடுறாங்களே.
இருக்கிறாங்க இல்ல, அவங்க இன்னும் அவங்க வந்து இன்னும் அவங்க வந்து நெகிழ்ந்து எல்லா இடங்களையும் கலந்துக்கிறாங்க.
உண்மை உண்மை அவங்கள ஈர்க்குது.
என்னை பொறுத்தவரை அவங்க வந்து என்னன்னா இன்றைக்கு அவங்களுடைய
அவங்கள கூட இந்து மதம் வந்து ஈர்க்குது.
அவங்க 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 இன்னும் சொல்ல போனா அவங்க மத ரீதியான பல பல வந்து அந்த வரையறைகளை விட்டுட்டு இந்து இந்து மதத்தினுடைய அந்த நல்லிணக்கத்தோடு ஒன்றிணைகிறார்கள்.
ஆமா. ஆனா இந்த அரசியல் கட்சிகள் தானே இந்த வேலையை செய்யுது.
அது வந்து
இப்ப பாத்தீங்கன்னா திமுக அந்த இல்ல இருங்க, ம்
இது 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 என்ன இல்லை என்னை என்னை பொறுத்தவரை இது வந்து வாக்கு அரசியலுக்கான ஒரு ஒரு வந்து தேவையற்ற செயல் என்பதாக கருதுகிறேன்.
ம் இப்ப திமுக அந்த வேலையை செய்யறத பார்த்தா தமிழர்கள் வந்து பாஜகவை நோக்கி தள்ளுதோ?
அதுதான் அது வந்து திட்டமிட்டு என்னன்னா இப்ப இந்த இந்த மாதிரியான செயல்கள் தான் என்னன்னா அப்போ வந்து இங்க இந்துக்களுக்கு எதிராக திமுக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு மனநிலை மனநிலை இல்லை.
ம் ம் ஆமா. அப்ப அப்ப இந்துக்களுக்காக பாஜக தான் போராடுகிறதோ?
நான் என்னன்னு சொல்றேன், நீங்க எத்தனையோ கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்கிறீர்கள், எத்தனையோ கோயில்களுக்கு வந்து அரசு சார்ந்து பல நிகழ்வுகளை நடத்துகிறீர்கள்.
ம் ம்
ஆனா அதை தாண்டி இது போன்ற நிகழ்வில வந்து எதிராக இருக்கின்ற நிகழ்வு என்பது ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனைகள் நடந்து ஓய்ந்திருக்கிறது.
ஆ
இந்த மாதிரியான நேரங்களில் அரசே அதை முன்னின்று மகாதீபம் ஏற்றி இருந்தால் நல்ல ஒரு செய்தியாக இருந்திருக்கும்.
ஆ அருமையா இருந்திருக்கும். நீங்க இச ஒட்டுமொத்த மூன்று மதங்களை சார்ந்தவர்களையும் கொண்டு போய் ஏற்றுங்கிறோம்.
இன்னொரு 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 முக்கியமான உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம திருவரங்கத்துல துலுக்க நாச்சியார்
ம் ஆ ஆ
துலுக்க நாச்சியார் அப்படிங்கிற ஒரு அதாவது ஒரு பெண் தெய்வத்திற்கு வழிபாடு நடக்கும், உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அவங்க அவங்க யாருன்னா இஸ்லாமிய பெண்.
ஆ ஆமா
அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடபுலத்திலிருந்து போர் தொடுத்த இஸ்லாமிய மன்னருடைய மகள்.
ஆமா ஆ
நம்ம திருவரங்கத்தினுடைய அரங்கநாதருடைய அந்த பக்தியில் திளைத்ததனால் அவர் அது அதனுடைய அடியாராக மாறுகிறார்.
ம் ம்
இன்றைக்கு அவருக்கு துலுக்க நாச்சியாருக்கு அங்க அதற்குரிய வழிபாடுகள் நடக்கின்ற போது அங்க இருக்கக்கூடிய அரங்கநாதன் வந்து லுங்கி ஜிப்பா போட்டுக்கிட்டு வரக்கூடிய வாய அந்த காட்சியை பார்க்கணும்.
ம் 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 ம்
அன்றைக்கு வந்து அவருக்கு வந்து சப்பாத்தி, அந்த வட மாநிலங்களில் உணவு அருந்தக்கூடிய ச சப்பாத்தி, ச அந்த என்ன சப்ஜி இது போன்ற உணவு வகைகளை படைக்கின்ற நைவேத்தியம் செய்கின்ற நிகழ்வுகளாம் கூட உண்டு.
ம் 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 ம்
இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம திருச்சி மாவட்டத்திலே எத்தனை நிகழ்வுகள் இருக்கிறது.
ஆ அதான் அதான் நான் நம்ம மத சார்பற்று தான் நம்ம இருக்கிறோம்.
ஆமா இருக்கிறோம். அதாவது என்னன்னா தொடர்ச்சியாக அரசு சார்ந்து மக்களுக்கான பிரிவினைகளை செய்வது தவறானது. அது பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, எந்த மக்களையும் பிளவுபடுத்துகின்ற அரசியலை செய்கின்ற எவரையுமே நாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ இல்ல, பாஜக இத செய்யல.
இல்ல பாஜக இது இல்ல, நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி பொதுவாக வந்து அந்த நிலைப்பாடுகளை சில நேரங்கள் எடுக்கின்ற அந்த நிகழ்வை இவர்களை வந்து என்ன உடனே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செய்வதாக நினைச்சுக்கிட்டு இந்துக்களுக்கு எதிராக செய்கின்ற மனநிலை.
பாஜக செய்யறது வந்து எதிர்வினை தான். ஆ ஆமா.
இதை நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறேன். அதாவது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்கள் செய்கின்ற அரசியலை தமிழ்நாட்டில் செய்ய முடியவில்லை, உங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
அத்தோடு இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து உங்களுக்கு இதுக்கு எதிரான நிலைப்பாடு என்று கருதி கொண்டு இங்க உள்ள வெகுஜன மக்களுக்கு ஒரு எதிர்ப்பான நிலைப்பாடுகளை செய்து
ம் ஆ எதிர்த்து அவங்கள ஊடுருவ வைக்குது.
நம்ம உங்களுக்கு நன்றாக தெரியும், வக்பு வாரியத்திற்கு வழங்கப்பட்ட பல இடங்களை இன்றைக்கு பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஆ ஆ
அது வந்து இந்து கோயில்களுக்கான இடங்கள். என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நான் நாம் சட்டம் படித்த அடிப்படையில் சட்டத்தின் சார்ந்துதான் இயங்க முடியுமே ஒழிய இதில் உணர்ச்சி சார்ந்தோ உங்களுக்கு வந்து மத ரீதியாக நம்ம இயங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா. ம். உண்மை உண்மை. ஆமா ஆமா. ஆ.
அது மாதிரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படையெடுப்புகளின் காலங்களில் நம்முடைய தமிழ் நிலங்களை, குறிப்பாக திருமலை நாயக்கர் காலத்தில் இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய விவசாயிகளுடைய நிலங்களை
ம். பறித்து கொடுக்கப்பட்டிருக்கு.
குறிப்பாக உங்களுக்கு நன்றாகவே தெரியும், விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட சமூகங்களின் நிலங்களை பிடுங்கி மற்ற சமூகங்களுக்கு கொடுத்த நிகழ்வுகள்லாம் உண்டு.
ம். ஆமா ஆமா, உண்மை உண்மை.
அதை வந்து வந்து பெரிய அளவில் உங்களுக்கு அவர்களுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை வந்து உங்களுக்கு பாளையக்காரர்களை அறிவித்ததெல்லாம் இருக்கிறது.
விஜயநகர பேரரசு.
இதெல்லாம் ஒரு நீண்ட ஆமா நீண்ட வரலாறு இருக்கிறது.
ம்.
அதை போன்ற
அதாவது அதாவது நிலம் இருந்த மக்களை நிலமற்றவர்களாக மாற்றி க கூலிகளாக மாற்றி இருக்கிறது விஜயநகர பேரரசு காலத்துல தான் வருது.
ஆமா ஆ மாற்றா மாற்றி ஆமா பேரரசு பேரரசு காலம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுமே இதை தொடர்ந்து நடவடிக்கையில் இந்த மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க.
ம். ம். அதே வழியை விஜயநகர பேரரசும் க பின்பற்றியது.
குறிப்பாக ஆமா கோயில்களை கோயில்களை தாக்குவது, கோயில்களை வந்து சீ உங்களுக்கு அதனுடைய கட்டமைப்பை குலைப்பது, இது போன்ற செயல்களும் இருந்திருக்கிறது.
ம். ம்.
இன்னொரு இன்னொரு செய்தி, ஒரு இந்து கோயில்களுக்கு இடையில அவங்களுடைய வழிபாட்டு தலத்தை அமைப்பது என்பது வேண்டுமென்றே அதற்கான பிரச்சனைகளை செய்வது.
ஆ, நடந்து நடந்து உண்மை. ம்.
அது தனிப்பட்ட முறையில் வேறு ஒரு இடத்துல செய்தால் அதுல ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனாலும் கூட இந்து கோயில்களுக்கு அருகிலேயே செய்வது, அப்ப இந்து கோயில்களினுடைய இடங்களை ஆக்கிரமிப்பது, இது போன்று எந்த ஒரு மதத்தில் செய்தாலும் தவறானது.
ம். ம். இவ இவங்க என்ன சொல்றாங்க, தீபத்தை ஏற்றுவது மத கலவரத்தை உருவாக்குவன்னு உருவாக்குவதற்குன்னு இந்த இவங்க சொல்றாங்களே, அப்ப இவங்க என்ன செய்யணும்?
உறுதியாக இல்லை, உறுதியாக இல்லை, உறுதியாக இல்லை. ஓ ஆமா
நவாஸ்கனிங்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தர்காவில போய் கறி சாப்பிட்டாரு, அப்ப மத கலவரம் உருவாகாதா?
ஆமா இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், ஒருவேளை அதை வந்து நீங்க கலவரம் உருவாகும்னு நினைச்சா நீங்க பாதுகாப்பு கொடுத்து மகாதீபம் ஏற்றணுமே ஒழிய இது இந்த நிதி தடுக்க தடுக்க முடியாது.
ம். ம். நீ கலவரத்தை காரணம் காட்டி தடுக்கிறது எப்படி?
என்ன காரணம் அப்படின்னா, இதற்கான இது என்னன்னா, அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய நாளைக்கு கீழே கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுடைய வழிபாட்டை கூட தடுக்கக்கூடிய நிகழ்வுகள் வரலாம்.
ம். ஆ, வாய்ப்பு இருக்கு. நீங்க என்னன்னா பாருங்க, இத காரணம் காட்டி அவங்க என்ன பண்ணாங்க, மேல்பாதி கோயில் வந்து காரணம் காட்டி இன்னமும் மூடப்பட்டிருக்கு. ஆனா அதை திறப்பதற்கான எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கல. அப்ப இது எதற்கான அரசு, யாருக்கான அரசு?
தொடர் தொடர் தொடர்ந்து இது போன்ற மத கலவரங்களை, குறிப்பாக மத ரீதியாக நடக்கக்கூடிய நிலவரங்களை அரசு வந்து சீர்தூக்கி பார்த்து எதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத பார்க்கணும்.
எப்படி அவங்க சூ சீர்தூக்குவாங்க? அவங்க தானே காரணமாவே இருக்காங்க, எப்படி சீர்தூக்குவாங்க?
இல்ல அது அது குறிப்பாக வந்து இது இதனுடைய மக்களுடைய மனநிலை என்பது உங்களுக்கு அரசியல் வேறு வழிபாடு வேறு என்பதை புரிந்து கொண்டு
ம். ம். இல்ல, நீங்க தமிழ்நாட்டு காவலர்களை வச்சு தீபத்தை ஏத்தி இருந்தா அந்த நீதிபதி ஏன் துணை ராணுவ படையை அனுப்பி நீங்க ஏத்துங்கன்னு சொல்றாரு?
ம்
அது காரணம் யாரு?
நான் என்ன சொல்றேன், துணை ராணுவ படையே தமிழ்நாட்டிற்கு அவசியம் இல்லைங்கிறேன்.
நீ அதை செய்யல, அவங்க அப்புறம் அந்த நடவடிக்கை தானே எடுப்பாங்க.
இல்ல, காவல்துறையினர் அடிப்படையில் நான் ஒரே ஒரு சொல்றேன், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெரியவர்களை அழைத்து மகாதீபம் ஏற்றுவது என்பது எந்த மதத்திற்கும் உரியதாக இல்லை.
ம். ம். ம்.
நம்ம தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவியல் பூர்வமா.
தல பெரிய இல்ல இல்ல நீங்க அதை அதை சொல்ல, நீங்க இஸ்லாமிய மக்கள் பெரியவர்களாம் எதிர்ப்பு தெரிவிக்கல, அரசியல் கட்சிகள் தான் எதிர்ப்பு தெரிவிக்குது.
ஆமா ஆமா அது இன்னும் இன்னும் சொல்ல போனா இல்ல இல்ல இல்ல
அதுவும் அதுவும் இந்த திராவிட கட்சிகள் தூண்டுதல் பேர்ல தான் இப்ப இஸ்லாமிய அமைப்புகள் கூட அந்த நீதிபதிக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்குது, ஆர்ப்பாட்டம்லாம் தயாராகிட்டு இருக்காங்க.
இல்ல இஸ்லாம் இஸ்லாமியர்கள் சொல்லுகின்ற ஒரு ஒரு சொல் இறைவன் ஒளியாக இருக்கிறான்,
ம் அந்த ஒளியை தான் நம்ம ஏத்த போறோம்.
ஒளியாக ஆஹ் சுடராக இருக்கிறான், அவ்வளவுதான்.
ஆ ம்
நான் என்ன சொல்றேன், அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வை வந்து ரொம்ப எளிதாக செய்திருக்க முடியும்.
ம்
இத வந்து தொடர்ச்சியாக வந்து அரசு வந்து சிக்கலாக்குகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதான் இந்துக்களின் உரிமை பறிக்கப்படுகிறது, இது யாருடைய நாடு, இந்துக்களின் உரிமை பறிக்கப்படுகிறதுன்னு அவன் கோவப்பட்டு பேசும்போது அப்புறம் மக்கள் அந்த பக்கம் தானே போறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இந்துக்களுக்கு உரிமைக்காக அவங்க தானே போராடுறாங்கள்ட்ட மக்கள்கிட்ட அந்த எண்ணம் உருவாகும்ல, அதற்கு இந்த அரசு தானே காரணமா இருக்கு.
அதுதான் அப்ப இல்லம்மா, இது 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 போன்ற செயல்கள் வந்து இயல்பாகவே அவர்களை வந்து ஓ வந்து இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து நமக்கு எதிராக இருக்கிறாங்க.
நம்ம வந்து இல்ல நம்ம வந்து தமிழ் தேசியம், ஆனா நமக்கே அந்த சினத்தை ஏற்படுத்துது இந்த அரசு.
அது அது தேவையற்றது. இந்த இந்த நிகழ்வில் வந்து அரசு செயல்பட்ட அந்த நடவடிக்கைகள், அந்த எடுத்த நடைமுறைகள், அந்த மேல்முறையீடு செய்ததெல்லாம் தேவையற்றது.
இப்ப இப்ப தொடர்ந்து அப்ப இந்துக்களுக்கு எதிராகவே இந்த அரசு செயல்படுதுன்னா அவங்க பரப்புரை பண்ணா அப்ப உங்களுக்கு என்ன நம்பிக்கை?
அது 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 மக்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ள வகையில் தானே இருக்கு.
அப்ப என்ன நம்பிக்கை உங்களுக்கு? இஸ்லாமியர்கள் எல்லாம் நமக்கு ஒற்றுமையா ஓட்டு வாக்களிச்சிருவாங்க, இந்துக்களின் வாக்க உடைச்சிருவோம், நாம வந்துருவோம், அந்த நம்பிக்கை தானே.
அதுதான் நான் தான் சொல்றேனே, இது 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 அவங்களே விரும்பல,
அப்ப இந்துக்கள் ஒன்றுபட்டுன்னா நீங்க காணாம போயிருவீங்கல்ல.
இது இது அவங்களே விரும்பல.
ம்
இஸ்லாமியர்களே இது போன்ற வந்து அரசினுடைய நடவடிக்கையில அவங்களுக்கு வந்து அது விருப்பம் இல்லை.
ஆமா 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 உண்மைதான்.
அதான் உண்மை.
அதான் மக்கள் உண்மைதான். ஆனா அந்த அரசியல் கட்சிகள், அந்த இஸ்லாமிய கட்சிகள் இந்த வேலையை பார்க்குது.
ஆமா,
அவங்க எல்லாம் பேசாம ஒதுங்கி இருந்தால் தானே நல்லது.
இல்ல நான் இன்னுமே நான் எனக்கு எனக்கு மற்ற மாநிலங்களை பற்றி தெரியல, மற்ற மாநிலங்களை பற்றி எனக்கு சொல்றதுக்கான உரிமை இல்லை.
ம் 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 ம்
நான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் பழகிய வரை இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்து மக்களோடு அவர்கள் புரிதலோடு தான் வாழுகிறார்கள். எந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து இந்து மக்களும் அவர்களை எதிரிகளாக நினைத்தது கிடையாது.
அது வந்து குருதி உறவு, அது இயல்பாவே அது வராது அந்த எண்ணம்.
ஒரு ஆமா, அது ஒரு ஒரு சில சம்பவங்களை தவிர தமிழ்நாட்டில் அது போன்ற வேறுபட்ட நிகழ்வுகளோ மனதளவில் வந்து அவர்களை வெறுக்கக்கூடிய நிகழ்வுகளோ நடந்தது கிடையாது.
அந்த சம்பவங்களும் கட்சி அரசியல்வாதிகளால் உருவாகிறது, மக்களால் அல்ல.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், நம்மளுடைய சிறு கிராமங்கள்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு திருவிழாக்கள் நடக்கும்போது அதுல அனை அனைத்து மதங்களையும் அழைத்து, குறிப்பாக பெரியவர்களை அழைத்து அவர்களை மரியாதை செலுத்துகின்ற அந்த ஒரு பாங்கு உண்டு.
ஆமா, உண்டுன்னா அது இயல்பாவே அது குருதியிலே ஓடுது.
ஆஹ் ஓடுது. ஆமா, அதான் உண்மை.
அவங்க இத வழிபாட்டு முறை தான் வேற, அவங்களுடைய குருதி உறவுகள் தான் நம்மங்கிற அந்த எண்ணம் நம்மள்ட்ட இருக்கு.
இல்ல இது இவர்களுடைய இவர்களுடைய நிலைப்பாடுகள் மாறணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆமா.
எப்படி உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லும் போது இந்த திராவிட கருத்தியலை வந்து தமிழ் தேசிய கருத்தியலுக்கு இவங்க மாறணும்னு நினைக்கிறேனோ, அது மாதிரி இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறோம், சிறுபான்மையினர் நலன் பேசுறோம்னு சொல்லிட்டு இது மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியுமே தவறானது.
ம் ஆ ஆ அதனால இந்த அரசு திருந்தணும்.
அடுத்த முறையெல்லாம் அடுத்த முறையெல்லாம் அறநிலையத்துறையே தீபத்தை ஏத்தணும்.
கண்டிப்பா கண்டிப்பா இல்ல இல்ல கண்டிப்பா இந்த இது இது வந்து இது இந்த இந்த முறை மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நான் என்ன சொல்றேன், இது போன்ற உங்களுக்கு ஒரு சென்சிட்டிவ் பரபரப்பான பிரச்சனைக்குரிய இடங்கள்ல வந்து தீர்வுகள் வந்து மக்கள் விரும்பக்கூடிய நிலைப்பாடு எடுக்கணும்.
ம்
இப்ப உங்களுக்கு இது போ எடுத்த உடனே அங்க வந்து பாபர் மசூதி ராமர் கோயிலை பத்தி பேசக்கூடாதுங்க, அது வேறு இது வேறு.
ஆமா. ம் ஆமா. ஆ ஆ ஆமா.
அதாவது அது வந்து உங்களுக்கு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி இன்றைக்கு கோயில் கட்டி முடிச்சுட்டாங்க.
ம் ம்
அது பாபர் மசூதியுடைய உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம நம்ம பொது அரசியலை பேசுகின்ற நபராக இருக்கின்றால் இருக்கின்ற நியாயங்களையும் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா. ஆ
தமிழ்நாட்டை பொறுத்தவரை குறிப்பாக இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து அன்றைக்கு வந்து மகாதீபம் ஏற்ற வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவு மதிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம் ம் மதிக்கப்படலை.
இதுதான் என்னுடைய செய்தி. இது வந்து இனி வர காலங்களில் இது தொடர்ந்து வந்து ஆட்சியாளர்கள் பின்பற்ற வேண்டிய சூழல். இது நீதிமன்றம் கொடுத்துச்சு இல்லை எங்களுக்கு எதிராக இருக்குது அப்படிலாம் நினைக்காம நல்ல விடயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இது இது மக்களோட கோரிக்கை. எந்த மக்களும் தீபம் ஏத்துறதுக்கு யாரும் எதிராக நிற்பதற்கு வாய்ப்பே இல்லை.
யாரும் எதிராக இது பண்ண முடியாது. உங்களுக்கு உங்களுக்கு மகாதீபம் ஏற்றுகின்ற அந்த நிகழ்வு என்பது மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை அப்படியே ஏற்றுக்கொண்டிருந்தால் மக்களுக்கும் மற்ற குறிப்பாக இஸ்லாமியர்களும் கூட பதட்டம் தேவை இல்லை இல்லை இஸ்லாமியர்களே அதை வந்து எதிர்க்கவில்லை என்கின்ற போது அரசுக்கு இது தேவையற்ற வேலைன்னு தான் என்னுடைய.
எந்த சிக்கலும் இல்லை. இவ்வளவு பதற்றத்துக்கு தேவையே இல்லை. அதான் அந்த அரசாங்கம் தான் இந்த குழப்பத்திற்கு காரணம் என்ற கருத்தை ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க. உங்கள் கருத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.